நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டே ரெண்டு ஆயத்துகளை மட்டும் நீங்க ஓதிட்டீங்கன்னா உங்களுடைய முழு இரவுக்கும் இந்த இரு ஆயத்துகளே போதுமானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன ஆயத் அப்படின்னு சொன்னா, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரு ஆயத்துகள் இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ஆமனர் ரசூலு என்று தொடங்கக்கூடிய இந்த ஆயத்தும், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் என்று தொடங்கக்கூடிய இருநூத்தி எண்பத்தி ஆறாவது ஆயத்தும், இந்த இரு ஆயத்துகளை ஓதிக்கொண்டாலே இரவு முழுக்க அதுவே போதுமானது. போதுமானது அப்படின்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, முழு இரவும் வணங்கிய நன்மை, அல்லது முழு இரவும் குர்ஆன் ஓதிய நன்மை, அல்லது முழு இரவும் பாதுகாப்பு கிடைப்பதற்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான் என்பதாக இந்த இரு ஆயத்துகள் சொல்லப்பட்டது. இந்த இந்த இரு ஆயத்துகள் சம்பந்தமாக இன்னும் ஏகப்பட்ட சிறப்புகள் ஹதீசுகள் சொல்லப்பட்டிருந்தாலுமே கூட இன்னைக்கு இரவு கண்டிப்பா இந்த இரண்டு ஆயத்துகளை ஓதாம தூங்கிறாதீங்க. இன்னைக்கு இரவு மட்டும் இல்ல, தினந்தோறுமே இந்த இரு ஆயத்துகளை கண்டிப்பாக ஓதுங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருப்பவர்களுக்கும் இந்த இரண்டு ஆயத்துகளை ஓதும்படியாக நீங்களே ஆர்வம் ஊட்டுங்க.